ரஹீம் வரில்வானும் மினல்லாஹி அக்பர் சதகல்லாஹுல் அலீம். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, இன்றைய தராவீகில் இன்றைய தினத்தோடு கிட்டத்தட்ட பத்து ஜுசுவுகள் நம்முடைய தராவீகில் ஓதப்பட்டு நிறைவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும். பத்து ஜுசுவுகளை அல்லாஹு தாலா தராவீஹ் தொழுகையின் மூலம் கேட்கக்கூடிய பாக்கியத்தை நமக்கு தந்தார். இன்றைய தராவீஹ் தொழுகையில் பல குர்ஆனினுடைய வசனங்கள் ஓதப்பட்டது. இருந்தாலும் அதில் நான் ஓதிய சிறிய வாசகம் முழு வாழ்க்கையினுடைய லட்சியத்தை பற்றி நமக்கு தெளிவுபடுத்துகிற ஒரு வாசகம், வரில்வானும் மினல்லாஹி அக்பர். நம்ம தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், தான தர்மங்கள் செய்கிறோம், இதனுடைய லட்சியம், இதனுடைய நோக்கம் என்ன, எதுக்காக இதெல்லாம் செய்யறோம்? அல்லாஹு தாலா ஒற்றை வரியில் தெளிவுபடுத்தி காட்டுகிறான், வரில்வானும் மினல்லாஹி அக்பர். இந்த உலகத்தில் ஒரு மனிதன் அல்லாஹுவினுடைய திருப்பொருத்தத்தை அடைவதுதான் மிகப்பெரிய விஷயம். அரபியில கபீர்னாலே பெரியதுன்னு அர்த்தம், அக்பர் அப்படின்னு சொன்னா மிகப்பெரியது. அதனாலதான் பாருங்க, பாங்குல சொல்ற வார்த்தை என்ன, அல்லாஹு கபீர் கிடையாது, அல்லாஹு அக்பர். அல்லாஹ் தான் மிகப்பெரியவன், அவனுக்கு மேல ஒண்ணு கிடையாது. அதை போன்று இந்த உலகத்துல ஒரு மனிதனுக்கு அல்லாஹுடைய திருப்பொருத்தம் கிடைச்சிருச்சுன்னா போதும், அதை விட பெரிய விஷயம் வேற எதுவுமே கிடையாதுங்களா. நம்முடைய அனைத்து அமல்களும் அதுக்காகத்தான். எதுக்கு அமல் செய்யறோம், எதுக்கு தொழுகிறோம், எதுக்கு நோன்பு வைக்கிறோம், எதுக்கு தான தர்மம், எதுக்கு நம்ம எல்லா நன்மைகளையும் செய்யறோம்? அந்த அல்லாஹுவினுடைய திருப்பொருத்தத்தை அடைய வேண்டும். ஹதீஸில் வருகிறது, ஒரு மனிதன் அறுபது வருடங்கள் தொழுதிருப்பான், ஆனால் அவனுடைய தொழுகை அவனுடைய முகத்திலேயே பழைய துணியை போல, கரித்துணி எப்படி நம்ம தூக்கி வெளியே வீசுறோமோ அது போன்று வீசப்படும். அதனாலதான் நம்ம எந்த அமலை செஞ்சாலும் பயந்து பயந்து செய்யணுமாமா. நம்ம தொ- ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடி நம்முடைய பல துவாக்கள், இது ஒரு துவா, ரப்பனா தக்கப்பல் மின்னா, யா அல்லாஹ் எங்களுடைய அமல்களை ஏற்றுக்கொள்வாயாக. அல்லாஹுவோடு அடிக்கடி பேசிய ஒரு நபி தான் ஹசரத் மூசா அலைஹிஸ்ஸலாம். ஒவ்வொரு நபிக்கும் ஒரு சிறப்பு பெயர் இருந்துச்சு. அவங்களுடைய சிறப்பு பெயர் என்ன? கலீமுல்லா. அல்லாஹ்வோட அதிகமா பேசுவாங்களாமா. எந்த நபியுமே உலகத்துல அந்த மாதிரி பேசினதில்லை. ஒரு நாள் அல்லாஹ்ட்ட கேட்டாங்களாமா, ஆனா அந்த மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய நிலைமை என்ன, சரியா பேச்சு வராதுங்களாமா, திக்குவாய், வாயில அந்த குணல் இருக்குமாமா. அப்ப கேட்டாங்க ஒரு நாள், யா அல்லாஹ் என்னை விட நல்லா பேசுறவங்க அறிவாளிகள்லாம் இருக்கும்போது என்ன போய் ஏன் நீ நபியா தேர்ந்தெடுத்த?
பொதுவாகவே அல்லாஹ் எல்லா நபிமார்களுக்கும் நாற்பது வயதுக்கு மேலதான் அந்த நபி பட்டத்தை அல்லாஹ் கொடுத்தான். என்ன சொன்னா நாற்பது வயதுக்கு மேலதான் அந்த பக்குவம் வரும். அதுக்கு முன்னாடி எல்லா நபிமார்களையுமே அல்லாஹ் ஆடு மேய்க்க வச்சாங்க. எல்லா நபிமார்களும் ஆடு மேய்ச்சாங்க, இன்க்ளூடிங் நம்முடைய நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஆடு மேய்த்திருக்கிறார்கள். ஏன்னு சொன்னா ஆடு மேய்க்கிறத கொண்டு மனிதனுக்குள்ள அவ்வளவு நல்ல தன்மைகள் வருதாம். ஆடு மேய்க்கிறது லேசான விஷயம் கிடையாது. ஒருத்தர் ஒரு அஞ்சு ஆடை வச்சிருக்காருன்னா இன்னும் ஒரு ஆடு அங்க போகும், ஒரு ஆடு இந்த பக்கம் போகும். சரி, கோவப்பட்டு நாலு போடு போடலான்னு போட்டா ஆடு செத்து போயிடும். அவன் முதலுக்கு அவருக்கு தான் மோசம். கோபம் வந்து அடிக்கவும் முடியாது, பக்குவமாக தான் ஹேண்டில் பண்ணணும். அந்த மாதிரி மூசா அலைஹிஸ்ஸலாம் ஆடு மேய்ப்பாங்களாம். ஒரு நாள் அவங்களுடைய ஆடுகள்ல ஒரு சின்ன ஆட்டுக்குட்டி எங்கெங்கேயோ ஓடுது. எல்லா ஆடும் ஒன்னா இருக்குது, இது ஓடி போகுது. இவங்களும் பின்னாலேயே துரத்துறாங்க. துரத்திட்டு போனா அது முள்ளு கல்லுன்னு எல்லாம் தாவி ஓடுது. இவங்களுக்கு சரியான கோபம். இன்னைக்கு அந்த ஆடு கிடைச்சதுன்னா ஒரு அடியை வைக்கணும், அப்பதான் சரி வரும்னு அவங்களும் பின்னாலேயே துரத்துறாங்க. போய் ஒரு வழியை பிடிச்சிடுறாங்க. இருந்த கோபத்துக்கு அடிக்கணும்னு தான் பிடிக்கிறாங்க. ஆனா அந்த ஆட்டினுடைய மேனியில முள்ளுங்கள்லாம் கிழிச்சு ரத்தம் அங்கங்க காயம். அதை பார்த்த உடனே அவங்களுக்கு கோபம் அப்படியே மாறி இரக்கம் வந்துருச்சு. அப்படியே அந்த ஆட்டை மெ மெல்ல தடவி கொடுத்தாங்களாம். கொடுத்துட்டு சொன்னாங்க, உனக்கு என்ன வலிக்குதா? அந்த குழந்தை எப்படி நம்ம இது பண்ணும், இங்கே காயமாயிருச்சா, இங்கே புண்ணாயிருச்சான்னு அன்பாக நடந்து கொள்கிறார்கள். அல்லாஹ் சொன்னானாமா, மூசாவே, அன்னைக்கு நீ அந்த ஆட்டுக்குட்டியோடு நடந்த அந்த குணம் எனக்கு பிடிச்சிருச்சு, அதனாலதான் உனக்கு உன்னைய நான் நபியாக தேர்ந்தெடுத்தேன். அந்த மாதிரி என்னங்க, நம்முடைய தொழுகை, நம்முடைய ஏதோ ஒரு விஷயம் அல்லாஹ்வுக்கு பிடிச்சிருச்சு, போ நீ சொர்க்கத்துக்குன்னு சொல்லிட்டான்னா போதும். இப்ப அல்லாஹ் குர்ஆன்ல அதை தான் சொல்றான், வரில்வானு மினல்லாஹி அக்பர், அல்லாஹுவினுடைய திருப்பொருத்தம் தான் மிக மேலானது. இப்ப நம்முடைய எல்லா அமல்கள்லையும் இதை நியத் செய்யணுங்களாமா. நான் தொழுகிறேன், எதுக்காக தொழுகிறேன்? யா அல்லாஹ் உன்னுடைய பொருத்தத்துக்காக நான் தொழுகிறேன். ஒரு நல்ல விஷயத்தை நான் செய்கிறேன், எதுக்காக செய்யறேன்? யா அல்லாஹ் உன்னுடைய திருப்பொருத்தத்துக்காக நான் செய்யறேன். அல்லாஹ் குர்ஆன்ல இதையும் சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா துப்திலு சதகாத்திக்கும் பில் மன்னி வல் அதா. ஓ ஈமான் கொண்ட விசுவாசிகளே, உங்களுடைய தான தர்மங்களை, உங்களுடைய நல்ல செயல்களை மற்றவர்களுக்கு காட்டுவதற்காக, முகஸ்துதிக்காக செய்து அதனுடைய நன்மைகளை நீங்கள் இழந்து விடாதீர்கள். யாரும் இப்படி இருக்கக்கூடாது, நான் என்னை எல்லாம் தொழுகையாளின்னு சொல்லணும், அதுக்காக நான் தொழுகிறேன். என்னை எல்லாம் வசதியானவன் சொல்லணும், அதுக்காக நான் தான தர்மம் செய்யறேன். என்னை எல்லாம் நோம்பாளி இவர் அப்படின்னு சொல்லணும், அதனால நோன்பு வைக்கிறேன் அப்படின்னு ஒருத்தர் அமல் செய்தார் என்றால் அதுக்கு எந்த பிரயோஜனமுமே இல்லை, எந்த கூலியுமே இல்லை. ஒரே ஒரு இலக்கு தான், அல்லாஹுடைய பொருத்தத்தை நான் பெற வேண்டும். அதுக்காகத்தான் இத்தனை சிரமங்கள், இத்தனை கஷ்டங்கள்.
தராவீனாலும் சும்மா சாதாரண விஷயம் இல்லைங்க. தொழுக வைக்கும் போது ஒன்றும் தெரியல, பின்னாடி தொழுகும் போது தான் தெரியுது, அடடா இவ்வளவு சிரமம் இருக்குதா. நான் முன்னாடி இன்னும் தொழுக வைக்கிறவர் சிரமம் தெரியாதுங்க. அவருடைய முழு சிந்தனை என்ன, ஓதி முடிக்கணும் ஓதி முடிக்கணும், அந்த டென்ஷன் தான். பின்னால தொழுகும் போது எந்த டென்ஷனும் இருக்காது. அப்பதான் தெரியும் இதுல இவ்வளவு விஷயம் இருக்குதா. இப்போ அந்த மாதிரி ஒவ்வொரு அமலும் அதிகாலையில த சகருக்கு எந்திரிக்கிறோம், ஃபஜ்ருக்கு தொழுக வர்ற சாதாரண விஷயம் இல்லை. அந்த நேரம் தான் தூக்கம் நல்லா வர்ற நேரம். இப்படி ஒவ்வொரு அமல்களும் எல்லா அமல்களிலுமே அல்லாஹ் சிரமத்தை வைத்திருக்கிறான். இவ்வளவு சிரமப்பட்டு அதையெல்லாம் செய்யறது இலக்கு என்ன? எல்லாருமே இந்த இலக்கை வச்சுக்கணும், யா அல்லாஹ் உன்னுடைய பொருத்தம் எனக்கு கிடைச்சிடணும். அதனால நம்முடைய துவாவில் அதிகமா இப்படி கேட்கணுமாமா, யா அல்லாஹ் உன்னுடைய திருப்பொருத்தத்தை எங்களுக்கு நசீபாக ஆக்கு, உன்னுடைய பொருத்தம் எங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறத அதிகமா துவா செய்யணும். வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமலானுடைய இந்த மாதத்தில் நாம் செய்கிற ஒவ்வொரு அமலை கொண்டும் அவனுடைய ரில்வான் என்ற அந்த உயர்ந்த பொருத்தத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. அல்ஹம்துலில்லாஹ்.